நம்ம எல்லாருக்கும் தெரியும், தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாலேயே பல இயக்குநர்கள் ஒரு சினிமாவுக்கு வந்து நம்ம இயக்குனர் ஆகணும் அப்படின்னு கேட்டால் அதற்கு மிக முக்கியமான ஒரு இன்ஸ்பிரேஷன் ஹீரோ யார் அப்படின்னா அது நம்ம உலகநாயகன் கமலஹாசன் தான். அதே மாதிரி சினிமாவில் ஹீரோவாகணும், அதுவும் மாஸ் ஹீரோ ஆகணும், கமர்ஷியல் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நடிகர்கள் உள்ளே வந்தாங்கன்னா அதற்கு மிக முக்கிய காரணம் இன்ஸ்பிரேஷன் super star rajinikanth தான். அதை நம்ம வந்து இப்போது முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி குறிப்பாக 90s அறிமுகமான ஹீரோக்கள், 2000ல் அறிமுகமான ஹீரோக்கள் எல்லாருக்குமே rajini மாதிரியே பெரிய ஹீரோ ஆகணும், மாஸ் ஹீரோ ஆகணும், கமர்ஷியலாக ஹிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசை தான். ஸோ அப்படி பார்க்கும்போது ஏகப்பட்ட ஹீரோக்கள் ரஜினியை காப்பி அடித்தாலும் கூட அதில் மிக முக்கியமான ஒரு 5 ஹீரோக்களை பார்த்துருவோம். அதில் முதல்ல யாரை சொல்ல போகிறோன்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு super star என்று அவர் ரசிகர்களால் வந்து அன்புடன் அழைக்கப்படுகிற ஒரு மிகப்பெரிய வசூலுக்கு சொந்தக்காரர் தளபதி விஜய் அவர்கள் தான். ஸோ விஜயை பற்றி பேசுனா நம்ம ஒரு தனி வீடியோ போடலாம். ஏன்னா ரஜினியோட இன்ஸ்பிரேஷனை வந்து தன் வாழ்க்கை முழுவதும் கொண்டவர் தான் விஜய். தன்னுடைய படங்கள்லையும் சரி, பாடல்களும் சரி, வசனத்திலும் சரி, தன்னுடைய பட்டத்துக்கும் சரி, இளைய தளபதி அப்படிங்கிறது தளபதியிலேருந்து வந்ததா. தளபதினா ரஜினா, அவருக்கு அடுத்ததுனா இளைய தளபதி விஜய் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இன்னும் பல விஷயங்களை ரஜினியை இன்ஸ்பிரேஷனாக வச்சாரு அல்லது அட்டை காப்பி அடிச்சாரு அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆட்டோவில் rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரனா பாட்ஷாவில் நடிச்சாருன்னா அதே மாதிரி மஞ்ச கர்ச்சிப்பை விஜயும் வேட்டைக்காரனில் வைப்பார். இது மாதிரி 100 உதாரணங்களை சொல்லிட்டே போகலாம். ஸோ விஜயை பற்றி கேட்கவே தேவையில்லை, தனி வீடியோ போட்டால் பல வீடியோக்கள் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அவருடைய இலக்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட இடம் ரஜினியோட இடம் தான். அதனால் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து காப்பி அடிக்காரு. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட ரசிகன் அப்படிங்கிறதாலையும் ரஜினியை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு தன்னுடைய படங்களில் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு யாருமே இல்லை, நம்ம தனுஷ் அவர்கள். தனுஷ் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ரஜினியை வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்காருன்னா படங்களில் ரஜினியோட பாதிப்பில் தெரிந்தே நடிப்பார். வேலையில்லா பட்டதாரி முதல் கொண்டு அந்த மாதிரியான கமர்ஷியல் படங்களை ரஜினியோட ஸ்டைலு, ரஜினியோட டயலாக் டெலிவரி எல்லாத்தையும் அப்படியே பண்ணுவார். இப்படிப்பட்ட தனுஷ் இந்த குபேரா படத்தின் ஆடியோ லாஞ்சிலையும் rajini மாதிரியே பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே rajini மாதிரி பேச கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதையும் நான் பார்த்து வந்தோம். அந்த அளவுக்கு rajini வந்து தனுஷை வந்து அவ்வளவு ஆட்கொண்டு இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். அடுத்ததாக நம்ம சொல்லவே தேவையில்ல, இன்னொரு rajini வெறியர் நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரஜினியோட தீவிர ரசிகர். rajini தான் அவரை வந்து நம்ம சூப்பர் சுப்ராயன்ட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கார் கழுவும் சிறுவனாக இருந்த லாரன்ஸை டான்ஸ் யூனியனில் மெம்பராக்குனது rajini தான். அவரை வந்து ஒரு பிரபலமான டான்ஸ் மாஸ்டர்கிட்ட சேர்த்தி விட்டது rajini தான். ஸோ லாரன்ஸ் மாஸ்டர் இந்த வாழ்க்கைக்கு மிக முக்கிய காரணமே rajini தான். இதை லாரன்ஸ் மறுக்கவே முடியாது. அதனால தான் தன்னுடைய படங்களில் வந்து rajini மாதிரியே ஹேர் ஸ்டைலு, rajini மாதிரியே ஸ்டண்ட்டு, rajini மாதிரியே சாங்ஸு, rajini மாதிரியே பாட்டு, பேட்டி எல்லாத்துலேயும் ரஜினியோட இன்ஸ்பிரேஷன் இருக்கும். உச்சபட்சம் என்ன போயிடுச்சுன்னா மக்கள் super star அப்படின்னு பட்டம் போகிற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பல்ப் ஆனதுக்கப்புறம் அதை மாறிட்டார், திருந்திட்டாருன்னு வச்சுங்களேன். ஸோ இவர் 4வது இடத்துல இருக்கார். ஐந்தாவதாக யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம சதுரங்க வேட்டை நட்டி. நட்டி அவர்கள் ஒரு அற்புதமான கேமராமேன். ஹிந்தியில் மிக பிரபலமான கேமராமேன் இருந்தாலும் கூட சதுரங்க வேட்டை தான் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரவுண்டு வந்தார் ஹீரோவாக. அதுக்கப்புறம் கேரக்டரும் பண்ண ஆரம்பிச்சார், வில்லன் கேரக்டரையும் பண்ண ஆரம்பிச்சார். எது பண்ணாலும் ரஜினியோட இன்ஸ்பிரேஷன் இல்லாமல் அவர் பண்ணவே மாட்டார். ஸோ இதுதான் மிக முக்கியமான ரஜினியை இன்ஸ்பிரேஷனாக கொண்ட அல்லது காப்பி அடித்த ஹீரோவோட பட்டியல், மிக முக்கியமான டாப் 5 பட்டியல். இதில் நான் யாராவது மிஸ் பண்ணியிருந்தா, சேர்த்தாம விட்டுருந்தா அவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.